To my channel Abirami Saravanan. So என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கொழுக்கட்டை. ஸோ அரிசி மாவு வீட்டில் இருந்து சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்த்து கொழுக்கட்டை செய்யலான்ட்டு எண்ணெய், Kadugu, Ulunthu, Kadalai paruppu, Vara milagai, Kariveppilai போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுலேயே வெங்காயம் கொஞ்சம் தேங்காய் போட்டு உப்பு போட்டு வதக்கி எடுத்துட்டு அரிசி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதில் நம்ம வதக்கினதை இதில் போட்டு பிசைஞ்சு இட்லி பானையில் வச்சு அவிச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கொழுக்கட்டை தயார். ஸோ எப்படின்னு பாருங்கள். இப்போ எல்லாம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி, ஸோ நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், இல்லை இந்த ஷேப்பு இப்படி இப்படி உருண்டையாக ரவுண்ட் ஷேப் கூட வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி பிடிச்சு பிடிச்சி இட்லி பானையில் இப்போ வைக்க போகிறேன். பாருங்கள், இப்படி இப்படி நம்ம இந்த மாதிரி பிடிச்சு பிடிச்சு வச்சுக்கலாம். ஸோ அதை நம்ம வந்து நைட்டு டிஃபனுக்கு வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரியும் வச்சுக்கலாம். இதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் அப்படியே பிடிச்சு அழகாக வச்சுட்டேன். ஸோ பார்க்குறக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது. இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸை வந்து நம்ம வச்சோம் அப்படின்னா நல்லா ஸ்டீம் ஆச்சு அப்படின்னா சீக்கிரம் வந்துடும். சரி வாங்கப்பா. கொழுக்கட்டைக்கு தேங்காய் சட்னி ரெடி. இப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு கன்சிஸ்டன்ட்டு தண்ணியாட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். கொழுக்கட்டை ரெடி. கொழுக்கட்டை ப்ளஸ் தேங்காய் சட்னி எப்படி இருக்குது சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.